கடவுள் வாழ்த்து பாடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான் சிவனை பற்றிய பாடல் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான தோற்றத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய திருமுடியில, அதாவது மயிர்ல என்ன சூடி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி மாலை, கன்னி கன்னியா கட்டி நம்ம தொடுப்போம் இல்லையா பூ மாலை, அந்த மாலையை வந்து தன்னுடைய மயிரில் சுத்தி இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கார்காலத்துல நம்ம இந்த காலத்துல மலரக்கூடிய கொன்றை மலர், அந்த சிவப்பு கலர்ல கொன்றை மலர்லாம் இருக்கும்ல, நம்ம நெகம்லாம் புளி நெகம்லாம் வச்சு விளையாடுமே, அந்த மலரை தான் அந்த தன்னுடைய மார்பில அணிஞ்சிருக்கிறாரு, மாலையா போட்டிருக்கிறாரு. இத்தகைய தோற்றமுடைய இந்த சிவபெருமானின் வாகனம் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காளை. எப்படிப்பட்ட காளைன்னா வெண்ணிற காளையா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பக்கத்துலதான் காளை இருக்கு. அவர் வச்சிருக்க கொடியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே காளையோடைய உருவம் தான் பொறிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சிவபெருமான் நஞ்சுண்ட கதையெல்லாம் நிறைய பேர் நீங்க தெரிஞ்சிருக்கும். அந்த நஞ்சுண்ட கரை வந்து தொண்டை குழியில இருக்கு. அந்த தொண்டைக்குழிய பெரிய பெரிய படித்த புலவர்கள் புகழ்ந்து புகழ்ந்து பாடுறாங்களாம். அது மட்டும் இல்ல, உமையம்மைக்கு தன்னுடைய இடப்பாகத்தவே கொடுத்தவர். அது மட்டும் இல்ல, பெண்ணுருவை தன்னுள் அடக்கிய பேருருவாக இருந்திருக்கிறாரு. இது பெருமைக்குரிய விஷயம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவர் பிறை நிலவை சூடியதுனால அவருடைய நெற்றியானது பேரழகோடு திகழ்தான். அது மட்டும் இல்ல, இந்த நிலவை யாரெல்லாம் வணங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்தில் உள்ள தேவர்கள்லாம் வணங்குறாங்க. 18 பூதகணங்கள்னு சொல்லுவாங்க. அந்த 18 பூதகணங்களும் வணங்குதான். அது மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடியவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர். அந்த நீர் வற்றி அறியாத கமண்டலம் கையில வச்சிருக்காராம். ஏன்னா உலகத்து உயிர்களுக்கெல்லாம் உயிர் கொடுக்கக்கூடியது நீர் தான். நீரின்றி அமையாத உலகு, நம்ம வள்ளுவன் வாக்கு போலதான். அப்படிப்பட்ட நீர் வந்து அவர் வச்சிருக்க கமண்டலத்துல வத்தவே வத்தாதான். அது மட்டும் இல்ல, தாழ்ந்த விரிசடையை உடையவனாகவும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவருடைய திருவடிகளை நாங்க போற்றி சரணம் அடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. பாடல் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னிக்கார் நறுங்கொன்றை. கன்னியா எந்த மாலையை சூட்டி இருக்கிறாங்க அப்படின்னா கார்காலத்துல பூக்கக்கூடிய நறுமணமிக்க கொன்றை மலர்களை சூடியுள்ளார். காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை, காமர் அப்படின்னு சொல்றாங்க. கவரக்கூடிய வகையில தன்னுடைய மார்பில அணிஞ்சிருக்கிறாரு. என்ன மாலை அணிஞ்சிருக்கிறாருன்னா அதுவும் கொன்றை மாலையைத்தான் அணிஞ்சிருக்கிறாரு. ஊர்தி வாழ்வெள் ஏரே, அவருடைய வாகனம் ஊர்தி எதுவு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல உடைய ஏரே, ஏரேன்னா காளை அப்படின்னு அர்த்தம். அர்த்தம்ன்றதை கூட பயன்படுத்திட்டு அப்படின்றது பொருள். சிறந்த சீர்களோடியும் அவ்வாறே அவ்வாறு என்ப அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் கையில வச்சிருக்கிற கொடியிலும் எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே ஏறு காளை தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கரைமிடறு அணியலும் அணிந்தன்று, அந்த நஞ்சுண்டு விஷம் ஏறிய அந்த கழுத்து, அது அந்த இடம் கரையா இருக்கு. அதான் கரை மிடரு, கரை கொண்ட மிடருனா கழுத்து. அந்த அத பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா அக்கறை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே. அக்கறை அந்த கரை பற்றி யாரெல்லாம் புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா படித்த புலவர்கள் புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. அவ்வுரு தன்னுள் அடக்கி கறக்கினும் கறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உருவானது யார தன் உருவுக்குள்ள வச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதி உருவா வச்சிருக்கு அப்படின்னா உமையம்மைய வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. பெண்ணுரு ஒரு திறன் ஆகின்று, தன்னுடைய இடப்பாகத்துல ஒரு பாதி உமையம்மையா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவ்வுரு தன்னுள் அடக்கி கறக்கினும் கறக்கும், அந்த உரு தன்னுடனே அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்ல, பிறைநுதல் வண்ணம் ஆகின்று, அந்த பிறை நிலவானது அந்த மயில்ல இருக்கு. அதனுடைய ஒளிப்பட்டு நெற்றி அவ்வளவு அழகா இருக்கான் சிவபெருமானுக்கு. அது மட்டும் இல்ல, அப்பிறை பதினெண் கணமும் ஏத்தவும் படுமே. அந்த பிறைய யாரெல்லாம் வணங்குறாங்க அப்படின்னா 18 பூதங்களும் வணங்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எல்லா உயிர்க்கும் ஏமமாகிய நீரறவு அறியா அப்படின்னு சொல்றாங்க. எல்லா உயிருக்கும் முக்கியமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர் தான். அந்த நீரு கரகத்து, அவர் கையில வச்சிருக்க கமண்டலத்தை தான் கரகம்ன்றாங்க. கரகத்து தாழ் சடை பொழிந்த அருந்தவ தோர்க்கே. அது மட்டும் இல்ல, அந்த தண்ணி குறையவே இல்லை. தலைய விரிச்சு போட்டு சடையை உடையவன் சிவபெருமான், அவனுடைய அடிகளை நாங்க வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் பாடல் கடவுள் வாழ்த்து பாடல் சிவனை பற்றி பாடியிருக்கிறாங்க புறநானூறுல. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. சிறிய இடைவேளைக்கு பிறகு வரலாற்று கருவூலம்.